இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். அஷுரா நோன்பு ஏன் நோற்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் முஹர்ரம் மாதம் பத்தாம் நாளான அஷுரா நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். இது என்ன நாள் என்று கேட்டார்கள். இது மாபெரும் நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் இந்நோன்பை நோற்றார்கள் என்று யூதர்கள் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று தம் தோழருக்கும் நோன்பு நோக்கும்படி கட்டளையிட்டார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏன் முஹர்ரம் ஒன்பதாம் நாளும் நோன்பு நோற்க வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று வினாவினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்டார்கள். அறிவிப்பவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆஷுரா நோன்பின் சிறப்பு. ஆஷுரா நோன்பு கடந்த ஆண்டின் பாவத்திற்கு பரிகாரமாகும். நூல் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.